வணக்கம் நேர்களே, மயிலாடுதுறை செய்தி சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். தொடர்ந்து செய்திகளை பார்ப்போம். இப்போது காணவிருப்பது எக்ஸ்பிரஸ் 5 செய்திகள். தமிழ்நாட்டில் தினசரி பயன்படுத்தப்படும் மின் நுகர்வின் அளவு 426.439 மில்லியன் யூனிட்டுகளாக அதிகரித்து புதிய உச்சத்தை தொட்டுள்ளது. கோடைக்காலம் தொடங்கியுள்ளதால் வழக்கமாக மின்சார பயன்பாடு அதிகரிக்கும் நிலையில் தற்போது பள்ளித் தேர்வுகள் மற்றும் தேர்தல் பிரச்சாரம் போன்ற காரணங்களால் மின் நுகர்வு மேலும் அதிகரித்துள்ளது. கடந்த ஆண்டு ஏப்ரல் மாத நிலவரப்படி தினசரி மின்சார நுகர்வு 423.785 மில்லியன் யூனிட்டுகளாக பதிவான நிலையில் இந்த வருடம் மேலும் அதிகரித்துள்ளது. கேரளாவின் கொல்லத்தில் இருந்து ஜன் சதாப்தி விரைவு ரயிலில் பயணித்த பெண் பயணி ஒருவர் நேற்று இரவு குளவிகள் கொட்டியதில் காயமடைந்தார். இரவு 9:30 மணியளவில் ஹோரனூர் சந்திப்பில் ரயில் நின்றபோது குளவிகள் ரயில் பெட்டிக்குள் பறந்தது. குளவிகள் சப்தம் எழுப்பியபடி பெட்டிக்குள் பறந்ததால் பயணிகள் பீதியடைந்தனர். அவர்கள் வெளியேறிவிடுவார்கள் என்ற நம்பிக்கையில் தங்கள் கைக்குட்டையால் அவர்களை விரட்ட முயன்றனர். ஷோரனூரில் நிறுத்தப்பட்ட பல ரயில்களிலும் இதே போன்ற சம்பவங்கள் நடந்துள்ளன. தமிழ்நாடு டாஸ்மாக் நிர்வாகம் வீரன் என்ற பெயரில் புதிய மதுபானம் ஒன்றை அறிமுகம் செய்துள்ளது. ஆங்கில மொழியில் அச்சிடப்பட்டு வெளியிடப்பட்டு வந்த சரக்கு பாட்டில்களுக்கு மத்தியில் வீரன் என தமிழில் இந்த மதுபான பாட்டில் வெளியாகியுள்ளது. இந்த வீரனுக்கு விலை ரூ. 14.0 ஆக நிர்ணயம் செய்யப்பட்டுள்ளது. குறைந்த விலை மதுபானத்திற்கு குடிமகன்கள் மத்தியில் வரவேற்பு இருந்தாலும் பல்வேறு தரப்பினர் இதற்கு கடும் எதிர்ப்பு தெரிவித்துள்ளனர். தமிழில் பெயர் வைத்ததை வரவேற்பதா, வீரன் என்ற பெயரில் புதிய மதுவகையை அறிமுகம் செய்ததற்கு எதிர்ப்பதா என்பது தெரியாமல் பலரும் விழிபிதுங்கி இருக்கின்றனர். டாக்டர் M.S. சுவாமிநாதனுக்கு பாரத ரத்னா விருது வழங்கப்பட்டது குறித்து பிரதமர் மோடி வாழ்த்து தெரிவித்துள்ளார். இதுகுறித்தான தனது எக்ஸ் பதிவில், இந்திய வரலாற்றில் விவசாய வளர்ச்சியின் முக்கியமான பிரமுகராக விளங்கிய டாக்டர் M.S. Swaminathan மரபியல் மற்றும் விவசாய அறிவியல் துறையில் அவரது முன்னோடி பணி மற்றும் ஆராய்ச்சிக்காக பெரிதும் போற்றப்படுகிறார். உணவு உற்பத்திக்கான போராட்டத்தில் இருந்த இந்தியாவை அவரது முயற்சிகள் தன்னிறைவு அடையச் செய்தன. அவருக்கு வழங்கப்பட்டுள்ள பாரத ரத்னா விருது விவசாயம் மற்றும் உணவு பாதுகாப்பு தொடர்பான ஆராய்ச்சியில் ஈடுபடும் மேலும் பலரையும் ஊக்குவிக்கட்டும் என தெரிவித்துள்ளார். 2016-இல் அவசர அவசரமாக செய்யப்பட்ட பணமதிப்பிழப்பு நடவடிக்கை குறித்து அப்போதைய நிதி அமைச்சருக்கு கூட தெரியாது என்கிறார்கள் சிலர். கருப்பு பணத்தை வெள்ளை பணமாக மாற்ற பணமதிப்பிழப்பு ஒரு நல்ல வழி என்று முன்பு நினைத்திருந்தேன். அதன் பிறகு அந்த நோக்கம் என்ன ஆனது என்பதே தெரியவில்லை. 98% 500, 1000 ரூபாய் நோட்டுகள் ரிசர்வ் வங்கிக்கு திரும்பிய நிலையில் அதன் பிறகான வருமான வரி நடவடிக்கைகள் என்ன ஆனது என மத்திய அரசின் பணமதிப்பிழப்பு நடவடிக்கை குறித்து உச்ச நீதிமன்ற நீதிபதி நாகரத்னா விமர்சனம் செய்துள்ளார். நமது இந்த காணொளி இத்துடன் நிறைவடைகிறது. உலகம் முதல் உள்ளூர் வரை இன்றைய முக்கிய செய்திகள் எப்போதும் போல் லைக், கமெண்ட், ஷேர் பண்ணுங்க.